ஓம் முருகாவேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் பெருமகிழ்ச்சி காத்திருக்கின்றது. வாழ்க்கையை வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் அதனையெல்லாம் கடந்து வந்தாலும் ஏதோ ஒரு மனபயத்தோடே செல்ல வேண்டியிருக்கின்றதல்லவா? அந்த பயத்தை நான் போக்குவேன். தைரியமாக தன்னம்பிக்கையாக வாழ்க்கையை நடத்த உன்னை தயார்படுத்துவேன். பல முறை பல திட்டங்களை வகுத்திருக்கின்றாய். அது செயல்படுவதற்கு முன்பே வேறொரு விஷயம் வந்து அதை தடுத்து விடுகின்றது. இப்படி உன் சூழ்நிலைகள் உனக்கு கடினங்களை கொடுக்கின்றது. ஆனால் இனிமேல் உன் சூழ்நிலைகள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீ கண்ட கனவுகள் நிஜமாகும் வரை அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை கனவுகளும் மெய்ப்படும். நடக்காமல் இருந்த விஷயங்களும் நடக்கும். பாலைவனமாக இருக்கும் உன் வாழ்க்கையை பூங்காவனமாக நான் மாற்றுவேன். கஷ்டப்பட்டது போதும். நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கை உனக்கு அடைந்துவிட நான் வழி செய்வேன். நொடிக்கு நொடி முருகா முருகா என்று என்னை அழைக்கும் உன் வாழ்க்கை உன் வாழ்நாள் முழுக்க இன்பத்தை காணும். பிறரை போல வாழ வேண்டும் என்று நினைக்காமல் உனக்கான தனி அடையாளத்தை உருவாக்கக்கூடிய வாழ்க்கையை பெற எண்ண வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய திறமைகளை கட்டுப்படுத்தி வைக்காமல் காட்டாறு போல அதை பெருகிக் கொள்ள நினைக்க வேண்டும். அறிவை பயன்படுத்த பயன்படுத்த அது வளருமே தவிர ஒரு பொழுதும் தேயாது. என் அன்பு குழந்தையே, பயன்படுத்தாத எதுவுமே வீண்தான். உன்னை சிலர் ஏமாற்றி இருக்கா இருக்கின்றார்கள். நீயும் ஏமாந்து இருக்கலாம். சிலவற்றை இழந்திருக்கின்றாய். பலரது சூழ்ச்சியால் உன் வாழ்க்கை பல துன்பங்களை அடைந்திருக்கின்றது. ஆனால் அதை நினைத்து வருந்தாமல் உன் ஞானத்தால் வெற்றி பெற முடியும். அதை வெல்ல உன்னால் நிச்சயம் முடியும். அதற்கு நீ முற்பட வேண்டும். எதையும் அழகாக பார்த்தால் ரசிக்க முடியும், வெறுப்பாக பார்த்தால் வெறுக்கத்தான் முடியும். நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான கண்ணோட்டங்களும் வாழ்க்கையை அழகாக்கக்கூடியது. உன் எண்ணத்தால் தான் உன் வாழ்க்கை அழகாக மாறும். என் அன்பு குழந்தையே, உன் எண்ணங்கள் தான் வாழ்க்கையில் பிரதிபலிக்கவும் செய்யும். உன் அழகான எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அழகாக்கப் போகின்றது. எந்த குறையும் இல்லாமல் நீ வாழ்வதற்கு இந்த குமரன் உனக்கு உதவுவேன். உனக்கு உதவி செய்தவர்களை சற்று நினைத்து பார்த்தால் அதில் பெரும்பாலானோர் என்னுடைய பெயர்களை உடையவர்களாக தான் இருப்பார்கள். உன்னை சுற்றிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை நின்று கொண்டிருக்கின்றது. என்னுடைய பக்தர்களுக்கு பாதுகாவலாக எப்பொழுதும் அவைகள் விளங்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. எந்த ஒரு வினையும் உன்னை அண்டாமலும் வருகின்ற வினையும் உன்னை நெருங்காமலும் நான் காப்பேன். வந்த வினையும் வருகின்ற வினையும் என்னை பார்த்தால் போய்விடும். உன் கர்மாக்களை நான் வேரோடு அழித்து விட்டேன். என் அருள் பெற்ற பக்தர்கள் ஒவ்வொருவரும் கர்மாக்களை கழித்தவர்கள்தான். இனி நீ அனுபவிக்க எந்த ஒரு துன்பமும் கிடையாது.
நாளைய விடியலில் பெருமகிழ்ச்சி உன்னை வந்து அடையும். இன்பங்களை அதிகமாக நீ சந்திப்பாய். கண்ணீரோடு வாழ்ந்த நீ புன்னகையோடு வாழ்வாய். மனதிற்குள் ஏராளமான சங்கடங்களை வைத்திருந்தாய். இன்பத்திற்கு இடமில்லை. கஷ்டங்களை அந்த அளவிற்கு அனுபவித்தாய். ஆனால் இனி துன்பத்திற்கு இடமில்லாத அளவிற்கு உன் வாழ்க்கை பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் சந்திக்கப் போகின்றது. பல சுப செய்திகளை உன் வாழ்க்கையில் நீ பெற்று மகிழ்வாய். ஏனப்பா எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்த உன்னுடைய கண்கள், அந்த கண்களை நானும் இங்கு நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ மிகவும் ரசித்து வாழும்படி, கொண்டாடி மா வாழும்படி உன் நிலைமையை நான் மாற்றி காண்பிப்பேன். உன்னை தேடி பல நன்மைகள் வந்து கொண்டிருக்கின்றது. கோடான கோடி புண்ணியங்களை உன் வாழ்க்கையில் நான் சேர்ப்பேன். என்னிடம் சரணாகதி அடைந்து உன்னுடைய வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விடு. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். பதிலுக்கு புண்ணியங்களை நான் உனக்கு கொடுக்கின்றேன். அதை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். இனி இனி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உயர்ந்து வாழக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நலனை உன் வாழ்க்கை பெறும். எல்லா திசைகளிலுமிருந்து முதலில் பிரச்சனை வந்தது. இப்பொழுது எல்லா திசைகளிலிருந்தும் இன்பங்கள் வந்து உன் வாழ்க்கையில் உன்னை வேரூன்றி நிற்கச் செய்யும். என் அன்பு குழந்தையாகிய நீ எந்த ஒரு சங்கடத்தையும் சந்திக்காமல் அந்த சங்கடங்களை எல்லாம் சந்தோஷங்களாக மாற்றக்கூடிய யுக்திகளை நீ அறிந்து கொள்வாய். நான் கொடுக்க போகும் ஞானம் உன் வாழ்க்கையை வளப்படுத்திவிடும். என்னை அதிகமாக நெருங்கி வருபவர்கள் சந்தோஷத்தையும் அதிகமாக நெருங்கி கொண்டே இருப்பார்கள். பக்தியின் மூலமாக என்னை நெருங்கி வருபவர்கள் ஞானத்தின் மூலமாக வளத்தை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். முடியாமல் கூட படியேறி வந்து என்னை பார்ப்பவர்கள் சுலபமாக அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து தெம்பாக அடுத்த முறை என்னுடைய ஆலயத்திற்கு வரக்கூடிய அளவிற்கு சட்டென மாற்றத்தை கொடுப்பவன் நான். என் முருகன் பார்த்து கொள்வான் என்று தைரியமாக இருப்பவர்களுக்கு என்றென்றும் துணை நின்று காப்பவன். ஒரு சிறு சந்தேகம் இருந்தால் கூட அந்த சந்தேகத்தை உடனடியாக தீர்த்து வைத்து நான் என்னுடைய சக்தியை அந்த இடத்தில் வெளிப்படுத்துகின்றேன். முழுமையாக என்னை நம்பிப்பார், உன் வாழ்க்கை செழுமையாக மாறும். என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஆலயத்திற்கு நீ தொடர்ந்து வருவதை நான் விரும்புகின்றேன். என் முன் உன் குறைகளை எல்லாம் சொல்லி மனம் விட்டு பேசு. அதற்கு நான் பதில் கொடுப்பதை உன் செவி நிச்சயம் கேட்கும். உன் மனதில் நான் உரையாடுவேன். என்னுடைய குரல் உன் மனதிற்குள் ஒலிக்கும். பல குறிப்புகள் உனக்கு கிடைக்கும். எதை எப்படி செய்வது என்று நான் உனக்கு சொல்லியும் கொடுப்பேன். அவ்வழி சென்றால் நீ வெற்றியும் பெறுவாய். அதற்கு உன் மனம் என் மீது அதிக பக்தியை செலுத்தி என் வழி வந்தால் போதும்.
என்னுடைய தரிசனமும் மந்திரமும் அதற்கு உதவியாக இருக்கும். என் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை வாழ்க்கையிலும் அசைக்க முடியாத இன்பத்தை கொடுக்கக்கூடியது. நீ எங்கே இருந்தாலும் உன் பின்னால் நான் வந்து கொண்டே இருப்பேன். என் நேரமும் உனக்கு பாதுகாப்பு என்னால் நிச்சயம் கொடுக்கப்படும். நீ செல்லும் இடமெல்லாம் இந்த சண்முகன் துணை வருவேன். இப்பொழுது நீ என்னிடம் ஒன்று கேட்டிருக்கின்றாய். அது கிடைத்தால் போதும் எனக்கு மகிழ்ச்சி என்று மனதிற்குள் நினைக்கின்றாய். இதை நடத்தி கொடுத்து விட்டால் நான் இதை செய்வேன் அதை செய்வேன் என்று பல பரிகாரங்களையும் வேண்டுதல்களையும் கூட செய்வேன் என்று ஆசைப்படுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு கொடுக்க வேண்டியதை நிச்சயம் நான் கொடுப்பேன். உன் விருப்பமும் வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும். அதை உறுதிப்படுத்ததான் நாளை விடியலில் ஒரு பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும். நீ வேண்டியதை பெறுவாய் என்று சொல்லக்கூடிய விஷயமாக அது இருக்கும். பேரின்பத்தை பெற்று இந்த கந்தனுடைய மகிமையை நீ காலையிலேயே உணர்ந்து விடுவாய். உன்னை விட்டு சென்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து மகிழ்வடைய செய்யும். வாழ்க்கையை பற்றிய பயத்தை எல்லாம் முழுமையாக விட்டுவிட்டு இந்த கந்தனின் நினைவாக இருந்தால் என் கருணை முழுமையாக உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். நல்லது நடக்கும்.